சரோஜா, அடடே வா கிருஷ்ணவேணி, வா வா. எங்க உன் மகன் வந்திருக்கான்னாங்க, ஆளையே காணோம். ஆமா வேணி, நேத்து தான் வந்தா. பிரயாண களைப்புல அதான் உள்ள படுத்திருக்கா. சரி சரி இருக்கட்டும், நான் அப்புறமாவே பாத்துக்கிறேன். தூங்குற பிள்ளைய எதுக்கு எழுப்பிட்டு? சாப்பிட்டியா சரோஜக்கா? ஆ ஆச்சு. இட்லின்னு என்னத்தையோ கொண்டாந்து வச்சா தின்னும். ஆட்டுக்கால் கறி எடுத்துட்டு வந்து செய்ய சொன்னேன், என் மகன் வந்திருக்கான்னு. அது என்ன எண்ணத்துல செஞ்சாலும் கறியை வேகல, ஒண்ணும் வேகல. உன் மருமக நல்லா தானே சமைப்பா, இன்னைக்கு என்ன ஆச்சு இப்படி சொதப்பி வச்சிருக்கா? ஆமா நல்லா செஞ்சுட்டாலும் நீ தான் வச்சுக்கணும் அவ சமையல போய். ஒன்னும் நல்லா இல்ல போ. சமைக்கிறப்ப சாப்பிடுறவங்கள நினைச்சு அக்கறையா பாசமா செய்யணும். தலையில வாயில அடிச்சுக்கிட்டே செஞ்சா அது எப்படி நல்லா இருக்கும்? இப்படி தானே வரும். சரி என் கதையை விடு, நீ என்ன சாப்பிட்ட காலையிலக்கு? இட்லியும் பயிறு குழம்பும் வச்சா தின்னாதான். சரி சரி. அப்புறம் சரோஜக்கா, மகாதான் படிப்பு முடிச்சிட்டாலே அடுத்தது என்ன? அடுத்து என்ன வேணி? சரியா போச்சு போ. படிப்பை முடிச்சா அடுத்து எனக்கா? உன் மவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? அதை தான் கேட்டேன். இப்ப அவளுக்கு என்ன வயசாயிருச்சுன்னு மாப்பிள்ளை பார்க்கலையான்னு கேட்டுட்டு இருக்க? ஐயா அப்படி சொல்லாதக்கா, அவ வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு இன்னும் குழந்தையே இருக்கு நம்ம ஊர்ல. நீ என்னடான்னா இப்படி சொல்லிட்டு இருக்கியே இன்னும் சின்ன குழந்தைன்னு. அதெல்லாம் கால காலத்துல பண்ணிடணும் இல்லையா? இத்தனை நாள் படிச்சுட்டு இருந்தா சரின்னு விட்டு வச்ச, இப்பயும் ஏன் வேணாங்கிற? வேணாங்களடி, புள்ள இத்தனை நாள் அலைஞ்சு திரிஞ்சு படிச்சுட்டு வந்திருக்கா, உடனே மாமியார் வீட்டுல கொண்டு போய் தள்ளணுமானதான். இங்க கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு போட்டமேதான். இன்னைக்கு வந்து பார்த்து நாளைக்கேவா கட்டி கூட்டிட்டு போயிட போறாங்க? நமக்கு பிடிச்ச இடமா அமையணும்னா மெதுவா தானக்கா பார்க்கணும், ஒன்னொன்னா பார்த்தா தானே. ஆறு அமர பார்த்து பேசி முடிச்சு முடிவு பண்ணி கல்யாணம் முடிக்க நமக்கும் ஆயிடும்ல நேரம் காலம்லாம். 6 ஒரு வருஷம் ஆயிடாதா? 6 மாசமோ ஒரு வருஷமோ ஆகும்க்கா. நீ சொல்றதும் சரிதாண்டி, நான் என் பையன் கிட்ட சொல்றேன், நீ உனக்கு தெரிஞ்ச இடமா இருந்தா பார்த்து சொல்லுடி. சரி சரோஜக்கா நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச புரோக்கர் கூட ஒருத்தன் இருக்கான், நான் வேணா அவன் நம்பர் தரேன், நீ கூப்பிட்டு அமைச்சு பேசு. நம்மளும் காசு செலவு பண்ணாதானே நம்ம பொண்ணுக்கு நல்ல இடமா அமையும், வசதியா கட்டி கொடுத்தாதானே நல்லா இருப்பா. சரி சரி குடு, என் பையன் கிட்ட கொடுத்து பேச சொல்றேன். ஏக்கா உனக்கு விஷயம் தெரியுமா? நீ சொன்னாதானடி தெரியும். என்ன விஷயம் சொல்லு. செல்லத்தாய் வீட்டுல மாமியா மருமகளுக்கு ஒரே சண்டை போ. அங்க தெருவே கூடி கிடக்கு, உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியாதே, என்னாச்சு? செல்லத்தாயோட மருமக காலையில இருந்து ஒரு வேலையும் செய்ய மாட்டாளாம். வேலை முடிஞ்சு வராளாம், அப்பயும் வேலை செய்ய மாட்டாளாம். எல்லா வேலையும் நானா செய்யணும் இந்த வயசான காலத்துலன்னு இவ ஏதோ பேசியிருப்பா போல. அதுக்கு அவளும் ஏதோ பேச அது கை சண்டை வரைக்கும் வந்துருச்சு போல இருக்கு. அடியாத்தி வேலைக்கு போனானே காலையில இருந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போறதவ, இந்த வயசான காலத்துல இவ வேலை செய்யறதுக்கு மருமகன் அவ எதுக்கு? அதை தாங்க அவளும் கேட்டிருக்கா, அதுக்குதான் பிரச்சனை போல. அவ மகன் எதுவும் சொல்லலையா அதுக்கு? வேலைக்கு வேணா ஆள் போடுறேங்கிறாவே தவிர அவ பொண்டாட்டி எது தொண்ணும் கேட்கல போல. அதான் செல்ல தாயும் நொந்துக்கிறா. என்னதான் பிள்ளைங்கள போ, இதுங்க வேலைக்கு போறதுக்கு வீட்டுல வேலைக்கு ஒரு ஆள் வச்சுட்டு போங்களா? ஏதோ காலையில நாலு வேலை செஞ்சுட்டு போனா மிச்ச வேலையை மாமியார் செஞ்சுட்டு போறா. அதுக்கு கூட முடியாதுன்னா அப்புறம் என்ன பொருள் அவ? பாவம்க்கா செல்லத்தாயி, முதல்ல இடுப்பு வலி மூட்டு வலின்பா, இதுல இதெல்லாம் வேற அவளுக்கு. பாவம் நல்லா இருந்தப்ப அவளை செஞ்சு வச்சுக்கிட்டு தானே இருந்தா, முடியாததுன்னு கேக்குறா, அப்பயும் இப்படி பண்ணா எப்படி? அதுக்குதான் வேணி வீட்டுக்கு மருமக வந்தா அவகிட்ட எல்லா வேலையும் ஒப்படைச்சிட்டு நம்ம அக்கடான்னு உட்காந்துக்கணும். ஏதோ மேற்பார்வை பார்த்தோமா, நாலு வேலை சொன்னோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நம்ம போய் நாலு வேலை எடுத்து செய்ய போனோம்னு வை, அவ மொத்த வேலையை நம்ம தலை கட்டிட்டு போவா.
இது தெரியல செல்லத்தாய்க்கு, இப்ப மாட்டிக்கிட்டு முழிக்கிறா. எல்லாரும் உன்ன மாதிரி உஷாரா இருக்க முடியுமா? உன்னை பார்த்து தான் எப்படி இருக்கணும் நாங்கெல்லாம் கத்துக்கணும். நீ தான் ஒரிஜினல் மாமியா இருக்கா. ஆனா உன் மருமகளை சொல்லக்கூடாது, உன்னை அனுசரிச்சு எடுத்துட்டு போயிடுறா. அப்படி இல்லைன்னா இன்னும் தெரியும் இந்த சரோஜா யாருன்னு. சரோஜாவா கொக்கா நானா? அம்மாடி என்னம்மா அதுக்குள்ள தூங்கி எழுந்துட்ட? ஆமாமா தூங்கி எழுந்துட்ட சீக்கிரமாவே. அப்பதானே ராத்திரி படுத்தா தூக்கம் வரும். இப்பவே ரொம்ப நேரம் தூங்கிட்டா எனக்கு அப்புறம் ராத்திரிக்கு தூக்கம் வராதுமா. அதுவும் சரிதாம்மா. சரி, ஏதாவது டீ காஃபி குடிக்கிறியா? அம்மா டீ காஃபி மட்டும் இல்லம்மா, எனக்கு அண்ணி கிட்ட சொல்லி சூடா பஜ்ஜி போண்டா போட்டு கொடுக்க சொல்லுமா. அதுக்கு என்னம்மா, சூடா சாப்பிட்டா போச்சு. இரு அவளை கூப்பிட்டு பஜ்ஜி போண்டா சொல்ல சொல்றேன். அப்படியே சூடா டீ எடுத்துட்டு வர சொல்வோம். சரிம்மா சரிம்மா. மா வள்ளி எங்க போன? இங்க வா கொஞ்சம்.
சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமகளே, டீ குடிக்கிற நேரம் ஆச்சுல, அதான் டீ போட்டுட்டு அப்படியே சூடா பஜ்ஜி போண்டா ஏதாவது சுட்டு எடுத்துட்டு வா போ. என் மகளுக்கு சாப்பிடணும் போல இருக்கா.
ஆமா, இவங்க பொண்ணுக்கு வேற என்ன வேலை இருக்கு? உட்காருறது, படுக்கிறது, ஃபோன் பாக்குறது, டிவி பாக்குறது தான். வேற என்ன தோணும்? சாப்பிடுறதுக்கு தான் தோணும். இது வேணும் கொண்டாங்க, அது வேணும் கொண்டாங்க. அப்பப்பா.
ஆமாங்க நீ சூடா பஜ்ஜி போண்டா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு, போட்டு எடுத்துட்டு வாங்க. அப்படியே குடிக்க டீ எடுத்துட்டு வாங்களே. என்ன மருமகளே, என் பொண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கா, நானும் போ போன்றேன், இங்கே நின்று எங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப போய் கொண்டு வரியா இல்ல என் பையன் கிட்ட கடையில வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? நீ சுட்டு எடுத்துட்டு வந்தா 50 100 முடிஞ்சிடும், அவன் வாங்கிட்டு வந்தா 500 1000 ஆகும். எப்படி வசதி?
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? நான் சுட்டு எடுத்துட்டு வர மாட்டேன் நான் சொன்னேன். இருங்க, நான் போய் டீ வச்சிருக்க அடுப்புல ஏற்கனவே பஜ்ஜி போண்டா போட்டு எடுத்துட்டு வரேன். அடியாத்தி, 500,000க்கு பஜ்ஜி போண்டா வேணுமாமே? எங்க போய் முட்டிக்கிறத போனானு. இரு, நம்மளே சுட்டுட்டு வந்து கொடுப்போம். இவங்களை எதுவும் சொல்றதுக்கு இல்ல.